பிரியமானவர்களே, மறுபடியும் நண்பன் தோழன் ஆண்டனி. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது. அந்த முதல் நாள் கேம்பெயின்லேயே ராகுல் காந்தி சொன்னார், நாங்கள் அரசுக்கு வந்தாச்சென்றால் இப்பொழுது அந்த ஜம்மு அண்ட் கா காஷ்மீர் வந்து யூனியன் டெரிட்டரி கீழே இருக்கிறது, நாங்கள் வந்தால் அதை மறுபடியுமாக மாநில அந்தஸ்துக்குள் நாங்கள் கொண்டு வருவோம் என்று. உடனே பயங்கர வரவேற்பு நடந்ததாகவும் அங்கே இனிமே இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும் என்றெல்லாம் ரிப்போர்ட்டர்கள் பேச ஆரம்பித்தார்கள். இன்னும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேயே இஸ்லாமியர்கள் மத்தியிலே ஒரு நிறைய ஒரு கூட்டம், அப்போ மோர் தேன் ஃபிஃப்டின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கூட்டம் இப்போவும் யூனியன் டெரிட்டரி போதும், நமக்கு மாநில அந்தஸ்து வேண்டாம், ஏனால் இங்கே இந்த ஸ்டேட்டில் கார்ப்பரேட்டுங்க வந்து இந்த ஸ்டேட் டெவலப் ஆகும் என்ற சிந்தனை கொண்ட கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள் இஸ்லாமியர்களுக்குள்ளே. அதை நான் சொல்ல வருகிறேன். ஆனால் அது அந்த கார்ப்பரேட் கம்பெனிங்க வந்து அந்த ஸ்டேட் இம்ப்ரூவ் ஆகிறது அந்த ஸ்டேட்டுக்கு கெடுதி தான். ஏன்னா அந்த இயற்கை வளங்களெல்லாம் போது ஹெவன் ஆன் எர்த்துன்னு பிரிட்டிஷ்காரங்க பேர் வச்ச இடம்தான் இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஆனால் அந்த பசுமையும் அந்த இயற்கை அழகெல்லாம் போகும். அங்கு பல கோரிகளும் அதெல்லாம் வரும். அங்கு தே இதெல்லாம் கார்ப்பரேட்டுக்கிட்ட போய் டூரிசம் வந்து எம்ஏ மல்டிநேஷ்னல் கம்பெனிங்களோட டூரிசம் போலே ஆகிடும், எல்லாம் போயிடும், இயற்கை அழகெல்லாம் போயிடும். அது ஒரு பக்கம். ஆனாலும் ஜெயிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைன்னு சொல்கிறது தான் நான் சொல்ல வரேன். சரி, வந்தால் த்ரீ செ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி கேன்சல் பண்ணாங்களே, அது ரிட்டர்ன் கொடுப்பாங்களா? அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது ஜம்மு அண்ட் காஷ்மீரில். ஹரியானா நீங்கள் வந்தோம் என்றால் ஹரியானாவில் ஜேஜேபியில் இருக்கின்ற எல்லாரும் ஐஎன்டிஏ கூட்டணிக்கு வந்தாச்சு. அநேகர் இந்த ஜேஜேபி ஐஎன் கூட்டணிக்கு வந்தாச்சு. அதில் இருந்து நிறைய எம்எல்ஏக்கள் ரிசைன் பண்ணி காங்கிரஸுக்குள்ளே வந்தாச்சு. ஆகையினால் ஹரியானா எலெக்ஷன் செய்கிறது நடக்கிறதுக்கு முன்னமே அது காங்கிரஸுக்கு என்று முத்திரிக்கப்பட்டாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் கேட்குறது நல்லா தான் இருக்குது. ஆனால் எலெக்ஷன் வந்து போன பிறகு தான் நமக்கு தெரியும். ஏன் நான் இப்படி சொல்கிறேன் என்றால், இவர்கள் ஏன் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் மூணு கட்டம் வச்சுருக்காங்க தொண்ணூறு சீட்டுக்கு? ஏன்னா இவங்க எல்லா விதமான கோல்மாலும் செய்து மிஷின் மா ஏமாற்றி அந்த ஓட்டு போடுறதெல்லாம் செஞ்சு தாங்கள் ஜெயிக்கக்கூடிய எல்லா வேலையும் இந்த பிஜேபி செய்வார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் கோர்ட்டுக்கு போங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. கோர்ட்டுக்கு போனால் என்ன கேதுன்னு உங்களுக்கும் தெரியும். புரியுதுங்களா? இந்த இருபத்தி நாலு எலெக்ஷன் பதினாலும் பத்தொன்பதும் விடுங்க, இந்த இருபத்தி நாலு எலெக்ஷன் வந்துடுன்னு சொன்னாங்க. நூற்றி நாற்பது இடங்களில் அப்புறம் தொண்ணூறு இடங்கள்னு சொல்லியாச்சு. எல்லாம் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் ஜெயித்தவங்க எல்லாம் ரீகவுண்டிங், அவ்வளவுதான், மோதி விழணும். நான் சொன்னால் ஒன்றும் விழாது.
ரீகவுண்டிங்கும் நடக்காது, எலெக்ஷன் கமிஷனும் ரிப்போர்ட்டு கொடுக்காது. நாற்பத்தெட்டு ஓட்டுக்கு ஜெயித்த ஒரு எம்பி மகாராஷ்டிராவில் இருக்கு இல்லைங்களா, வெறும் நாற்பத்தெட்டு ஓட்டுக்கு. ஏன்னா எதிர்கட்சி இது இன்னும் ரெண்டு சுற்று ஓட்டு எண்ணவே இல்லை. அதை பற்றி கேஸ் சுப்ரீம் கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு நடந்துகிட்டு இருக்கா கடந்த இன்னும் வருகின்ற அஞ்சு வருஷமாக நடக்கும். அந்த நாற்பத்தெட்டு ஓட்டுக்கு ஜெயிச்ச எம்பி எம்பியாகவே இருப்பார். ஸோ இதெல்லாம் இந்த பிஜேபி சர்க்காரில் நடக்கும், நம்ம எதிர்பார்க்கலாம். இதாங்க இப்போத்தி முக்கியமான விஷயம். அப்புறம் அப்படியே எல்லா விதமான யூடியூப்லேயும் அதுலேயும் வருகிறது, பிரீநிதி ஷிண்டே என்ற அந்த லேடியை இவர் திருமணம் பண்ண போகிறதாக, அது இந்த எலெக்ஷன் முடிஞ்சால் அக்டோபர் மாதத்தில் நடக்கும் என்று சொல்கிறாங்க. அது தெரியல நமக்கு, அது ஒரு விஷயம் அல்ல. அதை அவர் திருமணம் பண்ணட்டும் பண்ணாமல் இருக்கட்டும். ஆனால் நம்ம நாடு மதசார்பற்ற நாடாக தான் இருக்க வேண்டும், மத சார்புடையதாக இருக்கக்கூடாது. ஆனாலும் இருபத்தஞ்சில் அவர்கள் இந்து ராஷ்டிரத்தை கொண்டு வருவார்கள் என்றதில் எந்த ஐயமும் வேண்டாம். சரி, இன்டர்நேஷ்னல் விஷயத்தை நம்ம பார்த்தோம் என்றால் முதல்ல ஃப்ரான்ஸு ஜெர்மனி எடுத்த ஸ்டெப்பை நாம் பார்க்க வேண்டும். ஃப்ரான்ஸு ஜெர்மனி என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்கன்னா, இனிமே ரெஃப்யூஜியாக இஸ்லாமியர்களை நாம் எடுப்போமானால் அவர் என்ன செய்யணும், ரெஃப்யூஜி கேம்பில் கொண்டு போய் வைக்கணும். அவர்களை வச்சு இந்த நாட்டினுடைய சட்டங்களும் கலாச்சாரமும் எல்லாம் சொல்லி கொடுத்து, பாஷையும் சொல்லி கொடுத்து, அதை அவங்களுக்கு நல்லா எழுத வா வாசிக்க பேச தெரிஞ்சதுக்கப்புறம் அவர்களெல்லாம் கிறிஸ்துவர்களாக கன்வெர்ட் பண்ணணும். உனக்கு இந்த நாட்டில் இருக்கணுமா, நீ இஸ்லாமாக இருக்கக்கூடாது, நீ கிறிஸ்தவனாக கன்வெர்ட் ஆகணும். எனி டினாமினேஷன் ஆக மொத்தம் கிறிஸ்டியன் என்ற அண்டர்லைனில் நீ வரணும். அதுக்கப்புறம்தான் உங்களை வெளியில் விடுவோம். ஆனால் அதுக்குள்ளேயே அவங்களுக்கு தொழில் அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, சிறு தொழிலெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, வெளியில் விடுவோம். விட்டு நீங்கள் கிறிஸ்தவனாக வாழலாம். உன் இஸ்லாமை இங்கிருந்து நீ தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. மட்டுமல்ல, அங்கே இருக்கின்ற மத்ராசாக்கள் ஃப்ரெஞ்சிலேயும் ஃப்ரான்ஸ்லேயும் ஜெர்மனிலையும் இருக்கின்ற மத்ராசாக்களெல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் மத்ராசாக்களும் க்ளோஸ் பண்ணுறாங்க. மோர் தேன் எழுபது சதவீதம் முஸ்லீம் மசூதிங்க அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சிலதெல்லாம் டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. இனிமேல் முஸ்லீமாக எந்த ரெஃப்யூஜியும் வெளியில் வரக்கூடாது. இப்போ இருக்கிறவங்களெல்லாம் அனுப்ப போகிறாங்க. ஐம்பதாயிரம் பேர் அனுப்ப போகிறாங்க ஜெர்மனிலேருந்து மட்டும். அந்த அது மட்டும் இல்லை, மொத்தம் தொண்ணூறாயிரம், அதில் நாற்பதாயிரம் பேர் இந்த முஸ்லீம் நாட்டிலிருந்து வந்து தீவிரவாத விஷயங்களில் சந்தேகப்படுகிறவர்கள். ஐம்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸுங்க. அந்த ஐம்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸில் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதமும் இஸ்லாமியர்கள் தான். வேண்டாம், படிச்சுட்டியா போயிட்டே இரு, இருக்காது. யூரோப் எல்லாம் ஸ்வீடனும் அதே போல் ஒரு விஷயம் தான் அவங்க கையெடுத்திருக்காங்க. ஆனால் கிறிஸ்தவங்களாக ஆக வேண்டும் என்றதல்ல, இஸ்லாமியர்களுக்கு இனிமேல் நாங்கள் அசைலம் கொடுக்க மாட்டோம், ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் கொடுக்க மாட்டோம், இங்கே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஸ்பெயினும் அதான் சொல்கிறாங்க. டென்மார்க் ஏற்கனவே அது சொல்லி ஆச்சு. இப்படி யூரோப் எல்லாம் இஸ்லாமை அவர்கள் எதிர்த்துட்டு வராங்க. அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, ஆப்பிரிக்காலேயும் மிடில் ஈஸ்ட்லேயும் இருக்கின்ற சில இஸ்லாம் நாடுகளெல்லாம் எங்களுக்கு இந்த மதம் வேண்டாம், இந்த புத்த குரான் என்ற புத்தகமும் வேண்டாம், ஏன்னா இந்த புத்தகத்தை வச்சு தான் இஸ்லாமியர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்து சாவுறாங்க. சுன்னி ஷியா இன்னும் சத்துக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாம்பு வைக்கிறாங்க. ஷியா கொண்டு போய் சுன்னி மோஸ்கில் வைக்கிறாங்க, சுன்னி கொண்டு போய் ஷியா முஸ் மோஸ்கில் வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் படிக்கிறது குரான் இப்படி. அதனால் எங்களுக்கு இந்த மதமே வேண்டாம் என்று நிறைய ஈவன் சவுத் சவுதி அரேபியா கூட அந்த ஒரு லைனில் தான் வந்திருக்கு. அதனால தான் இஸ்ரேலோட அப்ராமிக் என்ற அந்த உடம்படியில் அவங்க இருக்கிறாங்க, அப்ராமிக் அக்கோட் என்ற உடம்படியில் அவங்க இருக்கிறாங்க. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது இது லேட்டஸ்ட்டு விஷயங்கள். இதே நேரத்தில் நம்ம பார்த்தோம் என்றால் பிரியமானவர்களே, இஸ்ரேலில் நடந்த மாற்றங்கள், அதாவது முக்கியமாக டர்க்கியில் மொசாதினுடைய ஃபினான்ஷியல் லீடர், ஃபினான்ஷியல் லீடர் என்றால் உலகமெங்கும் இந்த மொசாதுக்குன்னு ஒரு ஃபினான்ஸை கலெக்ட் பண்ணுறாங்க இஸ்ரேலுக்குள்ளே, அவங்க அவங்கள சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாம். ஏனால் இன்றைக்கும் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா யூதர்கள் தான். நீங்கள் எந்த தொழில்நுட்பம் எடுத்து பாருங்கள், எந்த விதமாக எந்த டெவலப்மெண்ட்டும் பாருங்கள், எந்த புதுவிதமான இன்வென்ஷன் பாருங்கள், எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸுங்க பாருங்கள், எல்லாம் கண்டுபிடிக்கிறதும் சேல் பண்ணுறதும் எல்லாம் யகூதர்கள் தான் உலகமெங்கும். அதுக்கு உதாரணம் தான் அவர்கள் இன்றைக்கு இருக்கின்ற இஸ்ரேல் நாடு என்ற அந்த மண்ணையே காசை கொடுத்து வாங்கினாங்க. ஒட்டாமன் டைனஸ்டி கிட்டே இருந்தும் எகிப்சியன் கிட்டே இருந்தும் ஈரான்கிட்ட இருந்தெல்லாம் நீங்கள் சரித்திரத்தை பார்த்தால் தெரியும். இப்போ அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் அவங்களுக்கு காசுக்கு பஞ்சம் இல்லை. இப்படி பல இடங்களில் இருந்து வருகின்ற மல்டி பில்லியனர்களாக இருக்காங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன். இப்போ நம்ம கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுற அந்த இண்டியம் பென்டல் என்ற அந்த பென்டியம் இன்டெல் என்ற அந்த இது இருக்குது இல்லைங்களா, ப்ராசஸர், ஏஎம்டி ப்ராசஸர், இன்டெல், இதெல்லாம் யாருது? எல்லாம் ஒரு மேனேஜ்மெண்ட், ஒரு கம்பெனி தான். நீங்கள் கூகுளை தேடி பாருங்கள், இதெல்லாம் யகூதர்களது. இந்த மாதிரி அநேக விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம் அவர்களது. அவங்க டெக்னாலஜி விற்று விற்று உலகமெங்கும் அவங்களுடைய கை இருக்குது. அதனால் இதெல்லாம் கோரிலேட் பண்ணி மொசாதுக்கு இவ்வளோ இத்தனை மில்லியன் டாலர், இஸ்ரேல் ஸ்டேட்டுக்கு இத்தனை மில்லியன் டாலர்லாம் வகுத்து கொடுக்கின்ற ஒரு ஃபினான்ஸ் மேதை தான் இன்றைக்கு மொசாதினுடைய ஒரு தலைவர். அவர் அந்த உளவி ஆர்கனைசேஷனுடைய தலைவர். அவரை எர்டோகான் மினிஸ்ட்ரி டர்க்கியில் அரெஸ்ட் பண்ணியாச்சு. அவர் ரகசியமாக வாழல, பகிரங்கமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கார். நான் மொசாதனுடைய இந்த ஆளுன்னு தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறார். இப்போ மொசா இஸ்ரேல் வந்து டர்க்கிக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. வேண்டாம், இப்போ போகாத, சூழ்நிலை சரி இல்லை. இல்லை, நான் தெரிஞ்சுக்கிட்டே போகிறேன். போனார். அங்கே மூணு வாரம் கழித்த உடனே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி இப்போ உள்ளே வச்சிருக்கு, ஜெயிலுக்குள்ளே இருக்கிறார் அவர். ஆனால் இஸ்ரேல் எச்சரிச்சாச்சு. நேற்று தினத்தில் நெத்தன்யாகு சாதாரணமான எச்சரிக்கையில் பிரியமானவர்களை சிங்கம் கர்ஜிக்கிறது போல் அவர் சொல்லியாச்சு, எங்களுடைய ஆளுங்களை நீங்கள் விட்டு தராவிட்டால், மொசாதனுடைய இந்த லீடரை நீங்கள் விட்டு தராவிட்டால் டர்க்கி என்பது மேப்பில் இருக்காது. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நாங்கள் அதை சாம்பலாக்கிடுவோம். இது ரஷ்யா உக்ரைன் சொன்னது போல் அல்ல, புரியுதுங்களா? இப்போ உதாரணம் காசா பாதிக்கு மேலே அறுபது சதவீதம் சாம்பல் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பில்டிங் அப்படி நிற்கிது, கொஞ்சம் பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேலே நாங்கள் செய்வோம், எங்களுடைய ஆளுங்களை நீங்கள் வித்தவுட் எனி கண்டிஷன் அவரை விட்டு தரணும். உங்கள் நாட்டுக்காக அவர் ஒன்றுமே செய்யலை, எந்த உதவியும் செய்யலை, எங்களுடைய ஃபினான்ஸ்னுடைய ஹெட் அவர் மொசாதினுடையது அப்படின்னு அறிக்கை விட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்க்கணும், எர்டோகான் அவரை ரிலீஸ் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, பண்ணலாம் நடக்கும் என்ற விஷயம் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டும். ஹமாஸினுடைய அல்காசிம் பிரிகேடுடைய ஹெட்டு, ஹமாஸுடைய டோட்டல் ஹெட்டு தான் இஸ்மாயில் ஹனியா. அவர் அவ்வளோதான், தட்டிட்டாங்க அவரை. இப்போ இருக்கிறது யாஹியா சின்வர். அவர் வந்து பொம்பளையுடைய பர்தா போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கிறார், டனலுக்குள்ளே சுற்றுறார் தன்னை ஐடென்டிஃபை பண்ணாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டே எங்கே அதை சுற்றி சுற்றி எங்கே ஒரு இடத்துல போய் ஹால்ட் ஆகணும் இல்லை, ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க ஐடிஎஃப்பும். அப்போ அதுக்கு தான் அவங்க எச்சரிச்சுட்டு சொல்லிட்டாங்க, இனிமேல் எங்களை நெருங்கியாச்சுன்னா உங்களுடைய பிணை கைதிகளை ஒவ்வொருத்தருங்களையா நாங்கள் கொன்று பாக்ஸில் அனுப்புவோம் அப்படின்னு. அதுக்கும் இஸ்ரேல் தயங்காமல் நிற்க நிற்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய பிளானிங் எப்படி இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஒன்று ஞாபகம் இருக்க வேண்டும், கோல்டன் தண்டர் போல்ட் என்ற என்டபே உகாண்டா இதியமீன் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது எப்படி அவங்க ஹைஜாக் பண்ண ஃப்ளைட்டை அவங்க வி விடலை கொண்டு வந்தாங்கன்னு, அதுதான் மொசாது. ஸோ அதுக்கேற்ற வேலை அவங்க செய்கிறாங்க. அதுக்கிடையில் கொஞ்சம் பேர் சாவுவாங்க, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? ஆனாலும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. இப்போது அல்காசிம் பிரிகேடினுடைய தலைவர் அவர் தான் ஹெட்டு. அது ஹமாஸில் இன்னொரு விங், அது அதனுடைய தலைவர் சக்கரியா முகமது அல் ரஹீம் என்றவருடைய பையனை நேற்று தினத்தில் ஏர் ஸ்ட்ரைக்கில் சின்ன பின்னமாகிட்டாங்க. அதாவது ஷூட் பண்ணலாவது பாடி கிடைக்குது, பாடியே கிடைக்காது, அப்படியே என்ன சொல்கிறது சிதறப்பட்டாச்சு. அவரும் அவரோட கூட இருந்த ஆறு ஹமாஸ் கமாண்டர்களும் நேற்று தினத்தில் மொத்தம் ஏழு பேர் போயாச்சு. ஏன் இவருக்கு இந்த சத்தவருக்கு இவ்வளோ முக்கியத்துவம், இந்த அல்காசிம் பிரதர் மகனுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் என்றால், இவர்தான் எகிப்து காசா பார்டர் பகுதியில் இருக்கின்ற ஃபிலடெல்ஃபியா, இப்போ அங்கே தான் பயங்கர யுத்தத்துக்குள்ள விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. நடந்து ஃபிலடெல்ஃபியா அந்த ஏரியாவை I D F Israel defence force கண்ட்ரோலில் தான் இருக்குது. அந்த கண்ட்ரோல் எங்களுக்கு தரணும் தரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, கொடுக்க முடியாதுன்றாங்க. ஏன்னா அது வழியாக தான் இந்த ஹமாஸுக்கு வேண்டிய ஆயுதங்களும் எல்லாம் அது வழியாக தான் வந்து கொண்டிருக்கு. அதனால் அந்த அந்த காரிடார் அப்படியே அவங்க கையில் பிடிச்சிருக்காங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. டோட்டல் காசாவே இந்த இஸ்ரேல் ஆர்மி அண்டரில் தான் இருக்குது, அது ஒரு பக்கம். ஆனால் அப்போ அந்த காரிடார் வழியாக, இந்த ஃபிலடெல்ஃபியா காரிடார் வழியாக இந்த ஹமாஸ்க்கு வேண்டிய ஆயுதங்கள், மிசைல் லாஞ்சர், மிசைல் எல்லாம் கடத்தி கொண்டு வந்த கேங்கினுடைய தலைவன் தான் இந்த அல்காசிம் பிரிகேடினுடைய தலைவனா தலைவனாகிய அந்த ரஹீமனுடைய பையன் நேற்று கொலை செய்யப்பட்டவன். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ரஹீமும் இப்பொழுது நோட்டட் ஆயிட்டார். எப்படின்னா, இப்போ மூன்று பேர் அவங்க டார்கெட் லிஸ்ட்டில் இருக்குது. ஒன்று யாஹியா சின்வர், இன்னொன்று ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா, மூன்றாவது அல்காசிம் பிரிகேடுடைய தலைவன் சக்கரியா முகமது அல் ரஷீத் என்றவர். இவரையும் அவர்கள் டார்கெட்டில் போட்டாங்க. மூணு பேரை அவங்க தூக்கணும். தூக்கினாதான் இந்த ஹமாஸ் விஷயம் நிற்கும். அதே நேரத்தில் வெஸ்ட் பேங்கு பயங்கரமான ரெய்டு நடத்தி நேற்று தினத்தில் பதினெட்டு தீவிரவாதிகளை சுட்டிருக்காங்க, ஹமாஸ் தீவிரவாதிகளை. எப்படி அங்கே போனாங்கன்னா, காசாக்கும் வெஸ்ட் பேங்க்கும் மத்தியில் ஒரு டனல் இருக்குது. இந்த டனல் வழி தான் அங்கே போகிறாங்க. திடீர்னு பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு பேர் மிஸ்ஸிங், அது எங்கேயோ போயிருக்குன்னு. அப்போ அதுக்கு தான் ஜெனீனா என்ற அந்த அந்த டவுனை அவங்க வீடு வீடாக பொறுக்கிறாங்க, இப்போ தேடுறாங்க இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர். அதில் முந்தானத்து ஒரு ஐந்து அஞ்சு பேர் சுட்டாங்க. நேற்று தினத்தில் ஒரு பதினெட்டு பேர் இப்படி சுட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதில் ஒரு த ஒரு தலைவர் வெஸ்ட் பேங்கினுடைய ஹமாஸ் த லீடரும் சத்தாச்சு. அந்த மாதிரி அவங்க வீடுங்க டெமாலிஷ் பண்ணி வெஸ்ட் பேங்க் பாதி இல்லை ஒரு கால்வாசி க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ எதெல்லாம் இஸ்ரேல் சேனை வெஸ்ட் பேங்க்லேருந்து இந்த யுத்தத்தில் போன வாரத்தில் பிடிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அந்த பார்டரில் இருந்த இஸ்ரேல் ஜனங்களை உள்ளே போய் நீங்கள் வீடு கட்டி வாழுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மூவ் பண்ணுறாங்க. அப்படி இந்த இப்படியே தொடர்ந்து போயாச்சுனால் வெஸ்ட் பேங்க்ன்றது இருக்காது, அது முழுக்க இஸ்ரேலுக்குள்ளே வந்துடும். இவங்களை அப்படி தள்ளி தள்ளி புஷ் பண்ணி புஷ் பண்ணி கொண்டு போகிறாங்க அவங்க. நல்லா யோசிக்கணும் பிரியமானவர்களே, இது நடக்கும். எப்படி என்றால் அமெரிக்காவினுடைய திட்டங்களின்படிதான் விஷயங்கள் நடக்குது. அதுதான் ட்ரம்ப் சொன்னார், வெஸ்ட் ஏஷியாவில், அதாவது மேற்கு ஆசியாவில் இஸ்ரேல் என்பது ரொம்ப சின்ன நாடு, இந்த நாட்டை பெரிதாக விரிவாக்கம் செய்தாதான் இந்த மேற்கு ஆசியாவில் சமாதானத்தை கொண்டு வர முடியும்.
அப்போ அதுக்குள்ளே பிளான் தான் இந்த வெஸ்ட் பேங்க் எல்லாம். யாரும் வாய் திறக்கல பாருங்கள். வெஸ்ட் பேங்க் இந்த மாதிரி ஒதுக்கும்பொழுது சவுதியோ ஒருத்தனும் வாய் திறக்கலை. இன்னும் வாய் திறக்க வேண்டியது ஈரான் மட்டும் பெப்பேன்னு பேசுவாங்க, அவ்வளோதானே தவிர. ஏன்னா இது அவங்களோட பிளான் அது. இப்போ இந்த ஃபிலடெல்ஃபியா காரிடார், அது மாதிரி ராஃபா காரிடார் எல்லாம் அவங்க கிட்ட அவங்களதுல வந்தாச்சு. அப்படியே சவுதி அரேபியாவில் கொஞ்சம் இடம், இந்த பக்கம் சிரியா பிடிப்பாங்க, லெபனான் அப்படி உள்ள சேர்த்துக்குவாங்க. ஏன்னா ஏற்கனவே டிரான்ஸ் ஜோர்டான் காலத்தில் பார்த்தீங்கன்னா லெபனன்றது கிறிஸ்தவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நாடு. அது வந்து இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை கொன்று மற்றவங்க புலம்பெயர்ந்து போய் அந்த நாடு இப்போது எண்பத்து சதவீதம் இஸ்லாமியர்கள் ஆயிட்டாங்க. அந்த இஸ்லாமியர்கள் ஆயிட்டாங்கன்னு சொன்ன பத்தாது, அதெல்லாம் ஹமா இது ஹிஸ்புல்லாவினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. பேருக்கு தான் ஒரு ஆட்சி. இப்போ நம்முடைய பிஜேபி மாதிரி பேருக்கு தான் பிஜேபி ஆட்சி, ஆனால் ஆளுகை செய்வது யார்? ஆர்எஸ்எஸ். அதே போல தான் அங்கே இந்த ஹிஸ்புல்லாவுடைய ஹேண்டு. ஸோ இப்படி ஒரு பெரிய மேப்பை நேற்றைய தினத்தில் நெத்தன்யாகுவும் வெளியிட்டிருக்கிறார், காட்டியிருக்கிறார். இதுதான் இஸ்ரேலுடைய பிளான்னு. அது ஈரான் எதிர்த்திருக்கு. அப்போ ஈரானுடைய பார்டர் இஸ்ரேலினுடைய பார்டர் ஆகிடும். ஒரு பகுதியில் இஸ்ரேலுக்கு மூணு பார்டர் வரும், ஈராக்கு, சிரியா, ஈரான் பார்டர் வரும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இது விரிவாக்கம் அடைஞ்சு பெரிய ஒரு நாடாகும், அது ஆகும். அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், போனதுக்கு போன வருஷம் ஜி டுவெண்ட்டி சப்மிட்டில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பில்லியன் டாலரில் ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வந்தாங்க. ஐம்பது பில்லியனில், அதாவது மன்னிக்கணும், ஃபைவ் ஹண்ட்ரட் பில்லியனில் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வந்தாங்க. யார்? இஸ்ரேல். ஃபுல் நாங்கள் தான் ஃபினான்ஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பாம்பே டு ரியாத் டு இங்கே எங்கே ஜெருசலேம் ட்ரெயின். இப்போ பாம்பே டு ரியாத் வரைக்கும் கடலில் ஆயிரத்தி சில்லற கிலோமீட்டர் கடலில் தான் அந்த இது போகுது, ட்ரெயின் போகுது. எங்கேக்கு? ரியாதுக்கு. ரியாதுலேருந்து கரமார்க்கமாக போகுது ஜெருசலேமுக்கு. அப்படி வெஸ்ட் ஏஷியாவும் இந்தியாவும் சவுதியும் இணைத்து, அப்போ அந்த கப்பல் சுற்றி எண்ணெய் வர்றதெல்லாம் என்ன ஆகிடும்? ஸ்டாப் ஆகிடும். டைரக்ட் ஃபாஸ்ட்டு அது இங்கே லோட் பண்ணியாச்சுன்னா ரெண்டாவது நாள் இங்கே வந்துடும் இந்தியாவுக்கு. ஹை ஸ்பீட் ட்ரெயினை கொண்டு வர போகிறாங்க. கப்பல் இல்லைன்னா மாத கணக்காகும், இல்லைன்னா வாரக்கணக்காகும் கப்பல் இங்கே வந்து சேர்றதுக்கு. இது ரெண்டாவது நாள். அப்போ அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஃபியூயல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் எல்லாம் கம்மியாகும், ரேட் கம்மி பண்ணலாம், இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் அந்த அகண்ட Israel, the great Israel, the மேப்புக்குள்ள வழிதான் அது. சவுதியும் சப்போர்ட்டு தான். ஏன்னா சவுதிக்கு தேவையில்லாத இடங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. சவுதி இந்தியாவோட பெரிய சைஸில் இருக்குது. ஆனால் ஜனத்தொகை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கோடி தான் இருக்குது. மிச்செல்லாம் பாலைவனம். அந்த பாலைவனத்தை தான் அவங்க பசும்பொண்ணை போல் மாற்றுகிறார்கள். இப்போ சவுதி விட்டு கொடுக்குறதாக தான் ஏதோ சம் அக்ரிமெண்ட்டில் நூறு வருஷம், தொண்ணூறு வருஷம், இல்லை இரநூறு வருஷம் ஏதோ சம் அக்ரிமெண்ட்லேருந்து விட்டு கொடுப்பாங்க. அந்த நாட்டை பெருசுப்படுத்துகிறாங்க. இது நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்கள். இந்த இதே நேரத்தில் இன்னொரு விஷயம் சொல்லப்போனால், கனடாவில் பெரிய இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டான பிரச்சனை பெருசாகிட்டு இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸுங்கெல்லாம் வாபஸ் இந்தியாவுக்கு அனுப்புகிறதாக தான் ட்ரூடோ சொல்லியிருக்கு. இது ஒரு பக்கம் இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டான ஒரு விஷயம் அங்கே நடக்குது. இதோட சேர்த்து ஒரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். டீப் ஸ்டேட் என்ற ஒரு அமெரிக்காவினுடைய ஒரு திட்டம் இன்றைக்கி தான் அது பகிரங்கமாக வெளியில் வருகிறது. என்னது அந்த டீப் ஸ்டேட்? சுருக்கமாக நான் சொல்கிறேன். டைம் கிடைத்தால் வருகின்ற வாரத்தில் அதை விளக்க இருக்கின்ற விளக்கு விவரமாக நாம் அதை பார்க்கலாம். அதனுடைய விளைவாகத்தான் இங்கு நடக்கின்ற பல மாற்றங்கள் பிரியமானவர்கள், அவர்கள் என்னென்ன செய்கிறார்கள், என்னென்ன செய்வார்கள் என்றது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் தேடி பார்க்கலாம் கூகுளில். இப்போ உதாரணமாக சொல்லப்போனால், பங்களாதேஷில் இப்போ பெரிய ஒரு விஷயம் நடந்தது பாருங்கள். திடீர்னு அங்கே அரசு டோப்பல் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் என்ற அந்த திட்டத்தின் கீழ் இருக்கின்ற விஷயங்கள் தான். ஆகையினால் பிரியமானவர்களே, நாம் நினைக்கிறது போலல்ல, உலகம் மாறிக்கொண்டு வருகிறது. இப்போ இந்த எர்டோகான் விஷயம் பார்த்தீங்கன்னா, எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தெட்டாம் அதிகாரத்தில் டர்க்கி, லிபியா, ஈரான், ரஷ்யா நாடுகள் இணைந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக வருகிறது. நம்ம எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தெட்டாம் அதிகாரத்தில் பார்க்கலாம். ஏறக்குறை இப்போ இது பார்க்கும்பொழுது அந்த ஒரு ரூட் நம்மளால் பார்க்க முடியும். கடைசியாக உக்ரைன் ரஷ்யா விஷயத்தை நாம் பார்ப்போம் என்றால், உக்ரைன் ரஷ்யாவினுடைய ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் பிடிச்சு அதை கையில் வச்சுருக்கு. அதே நேரத்தில் ரஷ்யா போராட்டம் பண்ணுறாங்க. அவங்க கையிலேருந்து இழந்து போன அந்த இடத்தை மறுபடியும் பிடிக்கும்படிக்கு ரஷ்யா உக்ரைனை தாக்குறாங்க. இது தாக்குதல் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் ரஷ்யா நினச்சது போல் சீக்கிரத்தில் யுத்தம் முடியாது. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் பிரியமானவர்களே, ரஷ்யா விஷயம் மட்டுமல்ல, இப்போ நடக்கின்ற எந்த யுத்தமும் இனிமே ஜீரோவாக வந்து சைலண்ட் இல்லைன்னா சமாதானம் நடக்காது. அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். ஏனால் காலம் சமீபம். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல யுத்த செய்திகளை கேட்பீர்கள், யுத்த துனிகளை கேட்பீர்கள். இதெல்லாம் பிரசவ வேதனைப்படுகிறது போல என்னுடைய வருகைக்கு முன்பதாக, உலகத்தில் மகோபதிரவ காலம் வருகிறதுக்கு முன்பதாக நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆம் பிரியமானவர்களே, இனிமேல் இது இப்படி தான் போய்கொண்டிருக்கும். இது முற்றிலுமாக நின்றுவிடும் என்று நீங்கள் எதிர்பார்க்காதிருங்கள், நடக்காது. ஏன்னா இயேசு கிறிஸ்து சொன்னது அதே பிரகாரம் அச்சிட்டது போல் நடந்து ந நிறைவேறி கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. ஆகையினால் எல்லா முறை நான் சொல்கிறது போல சொல்லுகிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் பூமியில் மனிதனாக வந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார், நமக்காக பலியானார், மறுபடியும் ஜீவனில் வந்தார். அவரை நீங்கள் யாராக இருந்தாலும் ஒருவேளை அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்குமானால் அவரை ஏற்றுக்கொள்ளுங்க.
மகோபதிரவ காலத்திலிருந்தும் நரக வாழ்க்கையிலிருந்தும் காப்பாற்றப்படுவீர்கள். அவர் அல்லாமல் வேறு வழியே இல்லை. அவரே வழி, சத்தியம், ஜீவன் என்று நாம் பார்க்கின்றோம். இப்போ பாருங்கள், உதாரணமாக நாளைக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி. இது ஒரு அந்த கதையை சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, அது பின்னாடி இருக்கிற கதையை சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, சோறு தின்ற அறிவுள்ளவன் இதை நம்ப மாட்டான். ஒரு குழந்தைய தலை வெட்டி யானை தலை வச்சு அது கடவுள்னு சொல்லி அதை கொண்டு போய் தண்ணியில் போட்டு பாருங்கள், இது என்ன விஷயம்னு பாருங்கள். சரி, சிந்திக்கிறதுக்காக சொல்லுகிறேன். ஆகையினால் அதெல்லாம் கடவுள்கள் அல்ல. கடவுளுக்கு தாம்பத்தியமும் காமமும் ஃப்ளூட்டு வாசித்து பெண்களோட லவ் பண்ணி சுற்றுறதும், வாலிப பெண்கள் குளிக்கும் பொழுது துணி எடுத்து மரத்து மேலே போடுறதும், இரண்டு ரெண்டு கையும் தூக்கி கிருஷ்ணனே தாத்தான்னு சொல்லும்போது மார்பகத்தை பார்த்து ரசிக்கிறதும், இதெல்லாம் கடவுளுடைய செயலா? இல்லை பிரியமானவர்களே. கடவுள் நமக்காக மனம் இறங்குகிறவர். நம்முடைய பாபத்துக்காக பலியாகி மரித்து உயிர்த்தெழுந்தார். கர்த்தராக இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன். மறுபடியும் நான் சொல்கிறேன், அவர் விசுவாசிங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.